Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் lab technician, data entry operator, மருத்துவமனை பணியாளர் இப்படி பல்வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியாகி இருக்குது. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு மினிமம் எயித்து படித்தவங்களிருந்து அதிகபட்சம் டிப்ளமோ டிகிரி படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த அறிவிப்பில் என்னென்ன பதவிகள்லாம் வெளியிட்டிருக்காங்க, அதற்கான தகுதி என்ன, எப்படி நாம் அப்ளை பண்ணுறது, எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முழுமையான தகவல்களை நாம் இப்போ பார்த்துடலாம். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, ஸோ அவங்க தான் இந்த வேலையை பறி பண்ணிட்டுருக்காங்க. தேசிய சுகாதார திட்டத்தில் மாவட்டத்தில் உள்ள துணை இயக்குநர் சுகாதார பணிகள் அலுவலகம், வட்டார ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செயல்பட்டு வரும் பல்வேறு திட்டங்களின் கீழ் ஒப்பந்த ப அடிப்படையில் பணிபுரிவதற்கு விண்ணப்பங்கள் வரவேற் வரவேற்கப்படுகின்றன. விளம்பரம் வெளியிட்ட நாளிலிருந்து பதினைந்து நாட்களுக்குள் மட்டுமே விண்ணப்பங்கள் பெறப்படும். ஸோ இதில் என்னென்ன பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இது வந்து சென்னை, அதாவது பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை இயக்குனர் சென்னை, அவங்க வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் ஏஎன்எம் அந்த பதவிக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பதினை பதினான்காயிரம். ஸோ இவங்களுக்கான கல்வி தகுதி சர்டிஃபிகேட் ஆஃப் ஏஎன்எம் குவாலிஃபிகேஷன் மற்றும் private A N M school with recognised by Indian Nursing Council. So இது படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இருபதுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த பதவி lab technician, number of vacancy ரெண்டு கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பதிமூன்றாயிரம். இவங்க வந்து டிப்ளமோ இன் எம்எல்டி இது பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இவங்களுக்கும் வயது வரம்பு இருபதுலேருந்து முப்பத்தைந்துக்குள்ளே. Okay, hospital worker number of vacancy ஒன்று, மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. இவங்க வந்து குறைந்தபட்சமாக எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அது வந்து நீங்கள் அதுக்கு மேலே டென்த்து டுவெல்த்து படிச்சிங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ மாத சம்பளம் சரி இவங்களுக்கான வயது வரம்பு இருபது முதல் முப்பத்தைந்து வயது வரை. ஓகே, அடுத்து வந்து S B H I data entry operator. So இவங்களுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, மாத சம்பளம் பதிமூன்றாயிரத்தி ஐநூறு. இவங்க வந்து கல்வி தகுதி எனி டிகிரி பண்ணியிருக்கலாம் with one year P G diploma in computer application. So typing வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான வயது வரம்பு இருபதுலேருந்து முப்பத்தைந்து உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சித்தா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், ஓகே, இவங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் நாலு கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் ஏழாயிரத்தி எட்நூறு, எயித் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, வயது வரம்பு இருபதுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்.
ஸோ அடுத்த பதவி Ayurveda medical officer number of vacancy ஒன்று இவங்களுக்கான மாத சம்பளம் முப்பத்தி நான்காயிரம் ஸோ இவங்களுக்கான கல்வி தகுதி வந்து அந்த குறிப்பிட்ட துறையில் கிராஜுவேஷன் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட மாநிலத்தில், அதாவது தமிழ்நாட்டுடைய அந்த medical council of state such as Tamil Nadu Board of Indian Medicine, so அதில் வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான வயது வரம்பு இருபது முதல் முப்பத்தைந்து வயது வரை. அடுத்து வந்து program cum administrative officer so number of vacancy ஒன்று, மாத சம்பளம் பன்னிரெண்டாயிரம். இவங்க வந்து கிராஜுவேட் பண்ணியிருக்கணும், with fluency in M S Office பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்கௌண்டன்சி ஒரு ஒரு வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான வயது வரம்பு முப்பது முதல் சரி இருபது முதல் முப்பத்தைந்து வயது வரை. அடுத்து dental surgeon number of vacancy ரெண்டு, மாத சம்பளம் முப்பத்தி நான்காயிரம். இவங்க வந்து பிடிஎஸ் கிராஜுவேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இவங்களுக்கான வயது வரம்பு இருபது முதல் முப்பத்தைந்து வயது வரை. ஸோ அடுத்து dental assistant number of vacancy ரெண்டு, மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி எட்நூறு. ஸோ இவங்க வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். Dental hygiene, okay, experience in dental hygiene, one year experience in dental unit. So இதெல்லாம் இவங்களுக்கான கல்வி தகுதி மற்றும் அனுபவம். ஸோ இவங்களுக்கு வயது வரம்பு இருபதுலேருந்து முப்பத்தைந்துக்குள்ளே இருக்கணும். அடுத்து வந்து M M U cleaner per day. Okay, இவங்களுக்கான மாத சம்பளம் வந்து பதினெட்டாயிரத்தி நானூற்றி அறுபது. எயித்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாத ச வயது வரம்பு இருபது முதல் முப்பத்தைந்து வயது வரை. அடுத்த பதவி multi purpose health worker. Okay, male health inspector grade two. So இதுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி நாலு கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பதினான்காயிரம். ஸோ இவங்க வந்து டுவெல்த்து படிச்சிருக்கணும். அதில் வந்து biology, botany, zoology must have passed Tamil language as subject in tenth standard level. So இந்த குறிப்பிட்ட பாடத்திட்டத்தில் டுவெல்த்து படிச்சிருக்கணும், ப்ளஸ் வந்து டென்த்தில் தமிழ் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, multipurpose two years for multipurpose health worker, health inspector, sanitary inspector. So அந்த கோர்ஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, வயது வரம்பு இருபது முதல் முப்பத்தைந்து வயது வரை. அடுத்து mid level health provider M L H P number of vacancy ரெண்டு, மாத சம்பளம் பதினெட்டாயிரம். ஸோ இவங்க வந்து டிஜிஎன்எம் பண்ணியிருக்கலாம், பிஎஸ்சி நர்சிங் பண்ணியிருக்கலாம், B Sc nursing with integrated curriculum registered under Tamil Nadu council. So இது இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. ஸோ இவங்களுக்கான வயது வரம்பு இருபது முதல் முப்பத்தைந்து வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓகே, இதுதான் இந்த நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்கூடிய பதவிகள். ஸோ இதற்கான நிபந்தனைகள் பார்த்தலாம். இது வந்து டெம்பரரி போஸ்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பணியில் சேருவதற்கு சுய விருப்ப கடிதம், ஒரு அண்டர்டேக்கிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம அந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் அனுப்ப வேண்டிய அந்த விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாகச் செயலாளர், துணை இயக்குனர், சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், கரூர் மாவட்டம், கரூர். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பானது கரூர் மாவட்டத்துக்கு தான் வெளியிடப்பட்டிருக்கு. ஓகே, விண்ணப்பங்களை வந்து நம்ம நேரிலோ அல்லது தபால் மூலம் அனுப்பலாம். விண்ணப்ப படிவங்கள் அருகிலுள்ள மாவட்ட துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகத்தில் மற்றும் வட்டார ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்குறிப்பிட்ட பதவிகளின் எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டது. விண்ணப்ப விண்ணப்பத்துடன் வயதிற்கான சான்று, கல்வி தகுதி சான்று, இருப்பிடச் சான்று, சாதிச் சான்று, வேலைவாய்ப்பு பதிவுச் சான்று ஆகிய நகலினை இணைக்க வேண்டும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாத்தையுமே அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக விண்ணப்பத்தில் வந்து விண்ணப்பதாரர் அசலாக கையெழுத்திடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So okay.
ஸோ இதான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கூடிய முக்கியமான தகவல்கள். ஸோ இந்த விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் வந்து ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து விண்ணப்பம் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண முடியாது. ஸோ அந்த வேலைக்கு விண்ணப்பிக்க விரும்புகிற விண்ணப்பதாரர்கள் அந்த கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த முழுமையான நோட்டிஃபிகேஷன், அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு இதெல்லாம் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி அந்த கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. ஸோ சூப்பரான வாய்ப்பு, இந்த வாய்ப்பை தவற விட்றாதீங்க.
ஸோ இந்த சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களோட வியூஸை வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.